படத்தோட பேரு சிட்டாரா let girls team. சிட்டாராவும் தங்கச்சியும் மாடியில பேப்பர் ராக்கெட் விட்டு விளையாடிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த ராக்கெட் வீட்டுக்கு வர அப்பா மேல பட்டுரும். உடனே ரெண்டு பேரும் பயந்து வீட்டுக்குள்ள போயிடுவாங்க. அப்பா வீட்டுக்கு வந்ததும் ஒய்ஃபுக்கு ஸ்வீட் கொடுப்பாரு. ஆனா ஒய்ஃப் அதான் சாப்பிட மாட்டாங்க. அடுத்த அப்பா சிட்டாராக்கு ஒரு அழகான ஷூ கொடுப்பாரு. அப்புறம் ஒய்ஃப் பசங்களை உள்ள போக சொல்லிட்டு ஹஸ்பண்டோட சண்டை போடுவாங்க. அன்னைக்கு ராத்திரி சிட்டாராவும் தங்கச்சியும் மாடிக்கு போய் ஏரோப்ளேன் பொம்மையை வச்சு விளையாடுவாங்க. அதை வச்சு விளையாடும் போது ஏதோ அவங்களே ஏரோப்ளேன்ல போற மாதிரி சந்தோஷமாவாங்க. மறுநாள் அம்மா சிட்டாராவுக்கு மருதாணி போட்டு விடுவாங்க. அப்ப அப்பா வந்து மருதாணி எப்படி இருக்குன்னு பார்க்க வருவாரு. அப்பவும் வைஃப் கோவமா இருப்பாங்க. அடுத்த ஹஸ்பண்ட் அவரோட கல்யாண போட்டோவை பாத்துட்டு இருப்பாரு. அப்ப சின்ன பொண்ணு சிட்டாரா ரூமுக்கு போவா. சிட்டாரா கல்யாண பெண் கோலத்துல இருப்பா. சிட்டாராவுக்கு பதிமூணு இல்ல பதினாலு வயசு தான் இருக்கும். அடுத்து சிட்டாரா மண்டபத்துக்கு வருவா. அங்க ஒரு ஏஜ்டான ஆளு சிட்டாராவை கல்யாணம் பண்ணுவான். சிட்டாரா அழுதுகிட்டே கடைசியா அம்மாவையும் தங்கச்சியும் கட்டி பிடிச்சிட்டு கிளம்புவா. இதனால ஃபேமிலியா அப்பா மேல கோவமா இருப்பாங்க. அப்ப அப்பா சின்ன பொண்ணு கிட்ட பேப்பர் ராக்கெட்ட விளையாட கொடுப்பாரு.